உண்மையிலேயே நாங்க ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் மேடம்.
சரி, சரி, சரி.
திருநெல்வேலியில இருந்து பொழைக்கிறதுக்காக திருப்பூர் வந்து, திருப்பூர்ல இருந்து வந்து 3 வருஷம் ஆச்சு கோயம்புத்தூர் வந்து.
ம், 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 ம்.
அந்த 3 வருஷத்துல நான் உங்க வீடியோ பாக்குறேன். ஆனா ஒரு பொருள் கூட உங்ககிட்ட வாங்குனது இல்ல.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு வசதி இல்ல. போன வருஷம் பொங்க பானை வாங்கி வீட்டுல வச்சேன்.
ம், ம், ம்.
நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, இந்த முருகருக்கு பொதுவா உண்மை மேடம். இந்த ஒரு வருஷமா என்னோட ஒருத்தி உழைப்புல வாடகை 12,000 ரூபாய் கொடுத்து வீட்டு வரவு செலவு எல்லாம் பாத்துக்கிறேன்.
சரி. ரொம்ப சந்தோஷம்மா. எல்லாம் கடவுளோட பிராப்தம் தான்மா கண்டிப்பா.
ரொம்ப நல்லா இருக்கிறேன். எனக்கு உங்களை நான் நேர்ல பார்த்தா காலைல கூட விழுந்துருவேன்.
ஐயோ! இருக்கட்டும்.
அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா.
அது ஒரு பொங்கப்பானை வாங்கி பொங்கல் அன்னைக்கு நான் பொங்கல் வச்சேன். ஆனா நிறையவே என்கிட்ட சொன்னாங்க, நீ சில்வர் பானையில வைக்கிற, அது வைக்க கூடாது வைக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
ம், ம். ம், ம், ம்.
வேற வசதி இல்ல. நம்ம 2 பேரும் வேலை செஞ்சாதான் பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியும்.
கண்டிப்பா. ம், ம், ம்.
ஏன்னா எனக்கும் அப்பா அம்மா எல்லாம் கிடையாது. நல்லா ஹாஸ்டல்ல தான் வளர்ந்தேன், அனாதை ஹாஸ்டல்ல தான்.
ம், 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 ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த ஒரு வருஷமா எனக்கு ரொம்ப வளர்ச்சி மேடம். எனக்கே இன்னொரு பானை வேணும். நானு அடுத்த மாசம் வாங்கிக்கலாம்னு இருக்கிறேன்.
நிஜமா.
ஊருக்கு போகையில வாங்கிக்கலான்னு.
வாங்கிங்க, வாங்கிக்கோங்க. கண்டிப்பா, கண்டிப்பா வாங்கி நல்லா இருப்பீங்க மேடம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. கடவுள பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அப்புறம்
கடவுளோட அனுகிரகம் தான் மேடம் எல்லாமே. மனுஷங்கலாம் ஒண்ணுமே இல்ல மேடம்.
கண்டிப்பா மேடம்.
அவர் தான் மேடம் எல்லாமே. உங்களுக்கு விருப்ப கடவுள பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
உங்களால இன்னைக்கு நிறைய குடும்பம் வாழுது அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
நன்றிம்மா, நன்றிம்மா. அதான் சொல்றேனே.
நீங்க போடுற ஒரு வீடியோல தெரியாத நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க.
ம், ம், ம்.
நானே நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்து சொல்லி கொடுக்குற ஆள் இல்லையா. நான் அடிக்கடி சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம், எனக்கு யூடியூப் தான் அம்மா.
<laughs> சந்தோஷம்.
இந்த மாதிரி நல்லது சொல்லி கொடுக்குறவங்க தான் எனக்கு அம்மா. நான் வளர்ந்தவர்.
கண்டிப்பா.
எனக்கு 43 வயசாச்சுங்க மேடம்.
அப்படிங்களா? சரி, சரி. சந்தோஷம்மா.
என் பையனுக்கே 26 வயசாச்சு.
ம். ம், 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 ம்.
இப்பதான் வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். இவ்வளவு நாள் கரெக்டா போல.
இல்ல படிக்கிற பிள்ளைங்க காலேஜ் முடிச்சு அதுக்கப்புறம் தானம்மா போகணும். அதுங்களுக்கும் பசங்களுக்கும் கொஞ்சம் நம்ம டைம் குடுக்கணும்.
ம் ம்
வேலைக்கு போறதுக்கெல்லாம். நம்ம உடனே சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிடக்கூடாது. அதுங்களுக்கு படிப்பு தான் எல்லாமே. நம்ம குடுக்கறது வந்து கல்வி செல்வம் தான் நெறைய குடுக்கணுமே நம்ம.
ஆமா, அதனால அது ஒண்ணை மட்டும் கஷ்டப்பட்டு கொடுத்துட்டேன்.
அது குடுத்துட்டா போதும். வாழ்க்கையில அவங்க கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லம்மா. அதனால அத பத்தி கவலைப்படாதீங்க.
கடன் நிறைய வாங்கியிருந்தேன். கடன் வாங்கி தான் படிக்க வச்சேன்.
ம், ம், ம்.
என்ன ஒரு ஆச்சரியம், இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கடன் அடைச்சி என்னோட தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தியாகி வீட்டு வாடகை இங்க அதிகம் மேடம், 12,000 ரூபாய்
சந்தோஷம். அவ்வளோதான். இத அப்படியே நிலையா கொண்டு போங்க. அதுதான் நமக்கு அடுத்த ஒரு டார்கெட்டா வச்சுக்கோங்க.
கொடுத்து இப்பதான் வீட்டுக்கு தேவையான பொருள்களும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறோம். ஃப்ரிட்ஜு இது மாதிரி, வண்டி அந்த மாதிரி.
ம், ம், ம். சரி.
எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இந்த ஒரு வருஷத்துல மேல வந்த அப்படின்னு.
ஆமா. சரி, சரிம்மா. சரி.
கும்பிடுற நீங்க சொன்ன மாதிரி முறைய ஃபாலோ பண்றேன். அது ஒண்ணுதான்.
ம், ம். சந்தோஷம்.
நேத்து ஃபுல்லும் பாத்தீங்கன்னா 6 மணில இருந்து அந்த கிண்டிக்கார பிள்ளைய வர சொல்லி எங்க வீட்டுல உட்கார வச்சு உங்க வீடியோ தான் போட்டு காமிச்சேன்.
ஓ! அவங்க தான் இப்ப பொங்கல் பானை ஆர்டர் பண்ணியிருக்காங்களா?
ஆமா ஆமா, சண்டே சண்டே அவங்க ஃபுல்லும் எங்க வீட்டுக்கு வந்துருவாங்க.
சரி.
அவங்க பாப்பாங்க, புரியாத இடத்துல நான் சொல்லி கொடுப்பேன்.
சரி, சரிங்கம்மா. சரி.
அவங்களுக்கு புரியும், தமிழ் புரியும்.
ம், ம்.
ஒரு சில இடத்துல புரியாது. கே போல்தா ஹே அப்படின்னு கேட்பாங்க. நான் ஹிந்தி பேசுவேன்.
ஆமா. இல்ல எனக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரியும். சோ அதனால வந்து நான் அவங்கள்ட்ட பேசிட்டேன்.
ம் ம் ம்
ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி பேசிட்டேன் நானு. புரிய வச்சுட்டேன் அவங்களுக்கு. அவங்க உடனே ஆர்டர் பண்ணிட்டாங்க.
ம் ம்
ஆர்டர் பண்ணிட்டு, இந்த மாரி அடுத்தது விநாயகர் சிலை வேணும் எனக்கு. இதோட சேர்த்து அனுப்பிச்சு விடுங்க.
ம்.
அப்படி.